ஒன்று திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. இரண்டு திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். மூன்று காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். நான்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில், திருவண்ணாமலை. ஐந்து சிலபுரி உச்சிநாதர் திருக்கோயில், கடலூர். ஆறு காளஹஸ்தி காளத்தியப்பர் திருக்கோயில், சித்தூர். புள்ளி ஏழு திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் திருக்கோயில், கடலூர். எட்டு சிதம்பரம் சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயில், கடலூர். ஒன்பது ஆச்சாள்புரம் சிவலோகத்தியாகர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பத்து மகேந்திரப்பள்ளி திருமேனியழகர் திருக்கோயில், நாகப்பட்டினம். புள்ளி ஒன்று ஒன்று திருமுல்லைவாசல் முல்லைவனநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பன்னிரண்டு அன்னப்பன்பேட்டை சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பதிமூன்று சாயாவனம் சாயாவனேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பதினான்கு பூம்புகார் பல்லவனேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பதினைந்து திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பதினாறு திருக்காட்டுப்பள்ளி ஆரண்யேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். புள்ளி ஒன்று ஏழு திருக்குருகாவூர் வெள்ளடைநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பதினெட்டு சீர்காழி சட்டைநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். பத்தொன்பது திருக்கோலக்கா சப்தபுரீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபது வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்தொன்று குருமானக்குடி கண்ணாயிரமுடையார திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்திரண்டு கீழையூர் கடைமுடிநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்து மூன்று திருநின்றியூர் மகாலட்சுமீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்து நான்கு திருப்புன்கூர் சிவலோகநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். புள்ளி இரண்டு ஐந்து நீடூர் சோமநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்தாறு பொன்னூர் ஆபச்சகாயேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்தேழு திருவேள்விக்குடி கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்தெட்டு மேலத்திருமணஞ்சேரி ஐராவதேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். இருபத்தொன்பது திருமணஞ்சேரி உத்வாகநாதர் சுவாமி திருக்கோயில், நாகப்பட்டினம். முப்பது கொருக்கை வீரட்டேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். முப்பத்தொன்று தலைஞாயிறு குற்றம் பொறுத்த நாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். முப்பத்திரண்டு திருக்குரக்கா குந்தளேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். முப்பத்து மூன்று திருவாளப்புத்தூர் மாணிக்கவண்ணர் திருக்கோயில், நாகப்பட்டினம். புள்ளி மூன்று நான்கு இலுப்பைப்பட்டு நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். புள்ளி மூன்று ஐந்து ஓமாம்புலியூர் பிரணவ வியாகரபுரீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். முப்பத்தாறு கானாட்டம்புலியூர் பதஞ்சவீஸ்வரர் திருக்கோயில், கூடலூர். முப்பத்தேழு திருநாரையூர் சவுந்தர்யேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். முப்பத்தெட்டு மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். முப்பத்தொன்பது பந்தநல்லூர் பசுபதீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பது கஞ்சனூர் அக்னீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர்.
நாற்பத்தொன்று திருக்கோடிக்காவல் கோடீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்திரண்டு திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்து மூன்று திருப்பனந்தான் அருணஜடேசுவரர் திருக்கோயில், நஞ்சாவூர். நாற்பத்து நான்கு திருவாய்ப்பாடி பாலுகந்தநாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்தைந்து சேங்கனூர் சத்தியகிரீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்தாறு திருந்துதேவன்குடி கற்கடேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்தேழு திருவிசநல்லூர் யோகநந்தீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்தெட்டு கொட்டையூர் கோடீஸ்வரர் கைலாசநாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். நாற்பத்தொன்பது இன்னம்பூர் எழுத்தறிநாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பது திருப்புறம்பியம் சாட்சிநாதேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பத்தொன்று திருவிஜயமங்கை விஜயநாதேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பத்திரண்டு திருவைகாவூர் வில்வவனேசுவரர் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பத்து மூன்று வடகுரங்காடுதுறை தயாநிதீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பத்து நான்கு திருப்பழனம் ஆபச்சகாயேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர்.
ஐம்பத்தைந்து திருவையாறு ஐயாரப்பன் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பத்தாறு தில்லைஸ்தானம் நெய்யாடியப்பர் திருக்கோயில், நஞ்சாவூர்.
ஐம்பத்தேழு திருப்பெரும்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். ஐம்பத்தெட்டு திருமழபாடி வைத்தியநாதர் திருக்கோயில், அரியலூர். ஐம்பத்தொன்பது கிழப்பழுவூர் ஆலந்துறையார் திருக்கோயில், அரியலூர். அறுபது திருக்கானூர் செம்மேனிநாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். அறுபத்தொன்று அன்பில் சத்தியவாகீஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. அறுபத்திரண்டு மாந்துறை ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. அறுபத்து மூன்று திருப்பாற்றுறை ஆதிமூலேஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. அறுபத்து நான்கு திருப்பைஞ்ஞீலி நீலிவனேஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. அறுபத்தைந்து திருவாசி மாற்றுரைவரதீஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. அறுபத்தாறு ஈங்கோய்மலை மரகதாசலேஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. புள்ளி ஆறு ஏழு ஐயர்மலை ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோயில், கரூர. அறுபத்தெட்டு குளித்தலை கடம்பவனேஸ்வரர் திருக்கோயில், கரூர். அறுபத்தொன்பது திருப்பராய்த்துறை பராய்த்துறைநாதர் திருக்கோயில், திருச்சி. எழுபது உய்யக்கொண்டான் மலை உஜ்ஜீவநாதர் திருக்கோயில், திருச்சி. புள்ளி ஏழு ஒன்று உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. எழுபத்திரண்டு திருச்சி தாயுமானவர் திருக்கோயில், திருச்சி. எழுபத்து மூன்று திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் திருக்கோயில், திருச்சி. எழுபத்து நான்கு திருநெடுங்குளம் நெடுங்களநாதர் திருக்கோயில், திருச்சி. எழுபத்தைந்து திருக்காட்டுப்பள்ளி அகனீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எழுபத்தாறு திருவாலம் பொழில் ஆத்மநாதேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எழுபத்தேழு மேலை திருப்பூந்துருத்தி புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எழுபத்தெட்டு கண்டியூர் பிரம்மசிரகண்டீஸ்வர் திருக்கோயில், தஞ்சாவூர். எழுபத்தொன்பது திருச்சோற்றுத்துறை சோற்றுத்துறை நாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பது திருவேதிகுடி வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர்.
எண்பத்தொன்று நென்குடித்திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்திரண்டு பசுபதி கோயில் பசுபதீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்து மூன்று சககரப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்து நான்கு திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்தைந்து பாபநாசம் பாலைவனேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்தாறு நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்தேழு ஆவூர் கோவந்தகுடி பசுபதீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்தெட்டு திருச்சத்தி முற்றம் சிவகொழுந்தீசர் திருக்கோயில், தஞ்சாவூர். எண்பத்தொன்பது பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூறு கீழப்பழையாறை வடதளி சோமேசர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றொன்று திருவலஞ்சுழி திருவலஞ்சுழிநாதர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றிரண்டு கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்று மூன்று கும்பகோணம் நாகேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்று நான்கு கும்பகோணம் சோமேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றைந்து திருநாகேஸ்வரம் நாகேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றாறு திருவிடைமருதூர் மகாலிங்கம் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றேழு ஆடுதுறை ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றெட்டு திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். தொன்னூற்றொன்பது திருவைகல் வைகலநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூறு கோனேரிராஜபுரம் உமாமகேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று ஒன்று திருக்கோழம்பியம் கோகிலேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நூற்று இரண்டு திருவாவடுதுறை கோமுத்தீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று மூன்று குத்தாலம் உத்தவேதீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று நான்கு தேரழுந்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று ஐந்து மயிலாடுதுறை மாயூரநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று ஆறு திருவிளநகர் உச்சிரவணேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று ஏழு கீழப்பராசலூர் வீரட்டேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று எட்டு செம்பொனார்கோவில் சுவர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று ஒன்பது புஞ்சை நற்றுணையப்பர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று பத்து மேலப்பெரும்பள்ளம் வலம்புரநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். புள்ளி ஒன்று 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 தலைச்சங்காடு சங்காரண்யேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று பன்னிரண்டு ஆக்கூர் நாந்தோன்றீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று பதிமூன்று திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று பதினான்கு திருமயானம் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று பதினைந்து திருவேட்டக்குடி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், புதுச்சேரி. நூற்று பதினாறு திருத்தெளிச்சேரி பார்வதீஸ்வரர் திருக்கோயில், புதுச்சேரி. புள்ளி ஒன்று ஒன்று ஏழு தருமபுரம் யாழ்மூரிநாதர் திருக்கோயில், புதுச்சேரி. நூற்று பதினெட்டு திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில், காரைக்கால்.
நூற்று பத்தொன்பது திருக்கொட்டாரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபது அம்பர் அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று இருபத்தொன்று திருமாகாளம் மகாகாளநாதர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்திரண்டு திருமியச்சூர் மேகநாதர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்து மூன்று திருமியச்சூர் இளங்கோயில் சகலபுவனேஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்து நான்கு சிதலப்பதி முக்தீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்தைந்து திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்தாறு செருகுடி சூஷ்மபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்தேழு திருவீழிமிழலை வீழிநாதேஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்தெட்டு அன்னியூர் அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று இருபத்தொன்பது கருவேலி சட்குணேஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று முப்பது திருப்பந்துறை சிவானந்தேஸ்வரர் திருக்கோயில் தஞ்சாவூர். நூற்று முப்பத்தொன்று திருநறையூர் சித்தநாதேஸ்வரர் திருக்கோயில் தஞ்சாவூர். நூற்று முப்பத்திரண்டு அழகாபுத்தூர் படிக்காசுநாதர் திருக்கோயில் தஞ்சாவூர். நூற்று முப்பத்து மூன்று சிவபுரம் சிவகுருநாதர் திருக்கோயில் தஞ்சாவூர். நூற்று முப்பத்து நான்கு சாக்கோட்டை அமிர்தகலசநாதர் திருக்கோயில் தஞ்சாவூர். நூற்று முப்பத்தைந்து கருக்குடி சட்குணலிங்கேஸ்வரர் திருக்கோயில் தஞ்சாவூர். நூற்று முப்பத்தாறு ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாதர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று முப்பத்தேழு நன்னிலம் மதுவனேஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று முப்பத்தெட்டு திருக்கொண்டீஸ்வரம் பசுபதீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று முப்பத்தொன்பது திருப்பனையூர் சவுந்தரேஸ்வர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று நாற்பது திருவிற்குடி வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று நாற்பத்தொன்று திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று நாற்பத்திரண்டு திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று நாற்பத்து மூன்று திருக்கண்ணபுரம் ராமநாதர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று நாற்பத்து நான்கு திருப்பயத்தங்குடி திருப்பயற்றுநாதர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று நாற்பத்தைந்து திருச்செங்காட்டங்குடி உத்திராபசுபதீஸ்வரர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று நாற்பத்தாறு திருமருகல் ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று நாற்பத்தேழு சீயாத்தமங்கை அவந்தீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று நாற்பத்தெட்டு நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று நாற்பத்தொன்பது சிக்கல் நவநீதேஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று ஐம்பது கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று ஐம்பது கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோயில் திருவாரூர். நூற்று ஐம்பத்தொன்று தேவூர் தேவபுரீஸ்வரர் திருக்கோயில் நாகப்பட்டினம். நூற்று ஐம்பத்திரண்டு திருப்பள்ளி முக்கூடல் திருநேத்திரநாதர் திருக்கோயில் திருவாரூர். புள்ளி ஒன்று ஐந்து மூன்று திருவாரூர் தியாகராஜர் திருக்கோயில் திருவாரூர்.
நூற்று ஐம்பத்து நான்கு ஆரூர் அறநெறி அசலேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று ஐம்பத்தைந்து தூவாநாயனார் கோயில் தூவாய்நாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று ஐம்பத்தாறு விளமல் பதஞ்சலி மனோகரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று ஐம்பத்தேழு கரைவீரம் கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று ஐம்பத்தெட்டு மணக்காலையம்பேட்டை அபிமுக்தீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். புள்ளி ஒன்று ஐந்து ஒன்பது திருத்தலையாலங்காடு நர்த்தனபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று அறுபது குடவாசல் கோணேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று அறுபத்தொன்று திருச்சேறை சாரபரமேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நூற்று அறுபத்திரண்டு திருமெய்ஞானம் ஞானபரமேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நூற்று அறுபத்து மூன்று ஆண்டானகோவில் சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். மைனஸ் நூற்று அறுபத்து நான்கு ஆலங்குடி ஆபச்சகாயேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று அறுபத்தைந்து அரித்துவாரமங்கலம் பாதாளேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். புள்ளி ஒன்று ஆறு ஆறு அவளிவநல்லூர் சாட்சிநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று அறுபத்தேழு பரிதியப்பர் கோவில் பாஸ்கரேஸ்வரர் திருக்கோயில், தஞ்சாவூர். நூற்று அறுபத்தெட்டு கோயில் வெண்ணி வெண்ணிகரும்பேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று அறுபத்தொன்பது பூவனூர் சதுரங்க வல்லபநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபது பாமணி நாகநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்தொன்று திருக்களர் பாரிஜாதவனேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்திரண்டு சித்தாய்மூர் பொன்வைத்தநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்து மூன்று கோவிலூர் மந்திரபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்து நான்கு இடும்பாவனம் சட்குணநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்தைந்து கற்பகநாதர்குளம் கற்பகநாதர் திருக்கோயில், திருவாரூர். புள்ளி ஒன்று ஏழு ஆறு தண்டலச்சேரி நீள்நெறிநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்தேழு கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்தெட்டு திருவண்டுதுறை வண்டுரைநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எழுபத்தொன்பது திருக்கொள்ளம்புதூர் வில்வாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பது ஓகைப்பேரையூர் ஜெகதீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்தொன்று திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்திரண்டு திருத்தங்கூர் வெள்ளிமலைநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்து மூன்று திருநெல்லிக்கா நெல்லிவனநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்து நான்கு திருநாட்டியத்தான்குடி ரத்தினபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்தைந்து திருக்காரவாசல் கண்ணாயிரநாதர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்தாறு கோயில் கண்ணாப்பூர் நடுதறியப்பர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்தேழு வலிவலம் மனத்துணைநாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று எண்பத்தெட்டு கச்சனம் கைச்சின்னேஸ்வரர் திருக்கோயில், திருவாரூர். நூற்று எண்பத்தொன்பது திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று தொன்னூறு திருவாய்மூர் வாய்மூர்நாதர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று தொன்னூற்றொன்று வேதாரண்யம் திருமறைக்காடர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று தொன்னூற்றிரண்டு அகஸ்தியன் பள்ளி அகத்தீஸ்வரர் திருக்கோயில், நாகப்பட்டினம்.
நூற்று தொன்னூற்று மூன்று கோடியக்காடு கோடிக்குழகர் திருக்கோயில், நாகப்பட்டினம். நூற்று தொன்னூற்று நான்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், மதுரை. நூற்று தொன்னூற்றைந்து செல்லூர் மதுரை திருவாப்புடையார் திருக்கோயில், மதுரை. நூற்று தொன்னூற்றாறு திருப்பரங்குன்றம் சத்தியகிரீஸ்வரர் திருக்கோயில், மதுரை. நூற்று தொன்னூற்றேழு திருவேடகம் ஏடகநாதர் திருக்கோயில், மதுரை. நூற்று தொன்னூற்றெட்டு பிரான்மலை கொடுங்குன்றநாதர் திருக்கோயில், சிவகங்கை. நூற்று தொன்னூற்றொன்பது திருப்புத்தூர் திருத்தளிநாதர் திருக்கோயில், சிவகங்கை. இருநூறு திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் திருக்கோயில், புதுக்கோட்டை. இருநூற்று ஒன்று ராமேஸ்வரம் ராமநாதர் திருக்கோயில், ராமநாதபுரம். இருநூற்று இரண்டு திருவாடானை ஆதிரத்தினேஸ்வரர் திருக்கோயில், ராமநாதபுரம். இருநூற்று மூன்று காளையார்கோலில் சொர்ணகாளீஸ்வரர் திருக்கோயில், சிவகங்கை. இருநூற்று நான்கு திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில், சிவகங்கை. இருநூற்று ஐந்து திருச்சுழி திருமேனிநாதர் திருக்கோயில், விருதுநகர். இருநூற்று ஆறு குற்றாலம் குற்றாலநாதர் திருக்கோயில், திருநெல்வேலி. புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஏழு திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோயில், திருநெல்வேலி. புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அவினாஷி அவினாஷியப்பர் திருக்கோயில், திருப்பூர். இருநூற்று ஒன்பது திருமுருகல் பூண்டி திருமுருகநாதர் திருக்கோயில், திருப்பூர். புள்ளி இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோயில், ஈரோடு. புள்ளி இரண்டு ஒன்று ஒன்று திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், நாமக்கல. இருநூற்று பன்னிரண்டு வெஞ்சமாங்கூடலூர் கல்யாண விகிர்த்தீஸ்வரர் திருக்கோயில், கரூர். புள்ளி இரண்டு ஒன்று மூன்று கொடுமுடி மகுடேஸ்வரர் திருக்கோயில், ஈரோடு. இருநூற்று பதினான்கு கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில், கரூர். இருநூற்று பதினைந்து திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று பதினாறு பெண்ணாடம் பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று பதினேழு திருக்கூடலையாற்றூர் வல்லபேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். புள்ளி இரண்டு ஒன்று எட்டு இராஜேந்திரப்பட்டினம் சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று பத்தொன்பது தீர்த்தனகிரி சிவகோழுந்தீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று இருபது திருச்சோபுரம் மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று இருபத்தொன்று திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று இருபத்திரண்டு திருநாவலூர் பக்தஜனேஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று இருபத்து மூன்று விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று இருபத்து நான்கு நெய்வனை சொர்ணகடேஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று இருபத்தைந்து திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று இருபத்தாறு அரகண்டநல்லூர் அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று இருபத்தேழு டி இடையாறு மருந்தீசர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று இருபத்தெட்டு திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம்.
இருநூற்று இருபத்தொன்பது திருத்தளூர் சிஷ்டகுருநாதேஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று முப்பது திருவண்டார்கோயில் பஞ்சநதீஸ்வரர் திருக்கோயில், புதுச்சேரி. புள்ளி இரண்டு மூன்று ஒன்று திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று முப்பத்திரண்டு திருப்பாதிரிபுலியூர் பாடலீஸ்வரர் திருக்கோயில், கடலூர். இருநூற்று முப்பத்து மூன்று கிராமம் சிவலோகநாதர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று முப்பத்து நான்கு பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று முப்பத்தைந்து திருவாமத்தூர் அபிராமேஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். புள்ளி இரண்டு மூன்று ஆறு காஞ்சிபுரம் திருமேற்றளீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று முப்பத்தேழு ஓணகாந்தந்தளி ஓணகாந்தேஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். மைனஸ் இருநூற்று முப்பத்தெட்டு காஞ்சிபுரம் கச்சியநேகதங்காவதேஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று முப்பத்தொன்பது காஞ்சிபுரம் சத்யநாதர் திருக்கோயில், காஞ்சிபுரம். புள்ளி இரண்டு நான்கு பூஜ்ஜியம் குரங்கணில்முட்டம் வாலீஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. இருபத்து நான்கு திருமாகறல் திருமாகரலீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று நாற்பத்திரண்டு செய்யாறு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. இருநூற்று நாற்பத்து மூன்று திருப்பனங்காடு தாளபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. இருநூற்று நாற்பத்து நான்கு திருவள்ளம் வில்வநாதேஸ்வரர் திருக்கோயில், வேலூர். இருநூற்று நாற்பத்தைந்து திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் திருக்கோயில், வேலூர். இருநூற்று நாற்பத்தாறு தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் திருக்கோயில், வேலூர். இருநூற்று நாற்பத்தேழு எலுமியன்கோட்டூர் தெய்வநாயகேஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று நாற்பத்தெட்டு கூவம் திரிபுராந்தகர் திருக்கோயில், திருவள்ளூர். இருநூற்று நாற்பத்தொன்பது திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவள்ளூர். இருநூற்று ஐம்பது திருப்பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோயில், திருவள்ளூர். இருநூற்று ஐம்பத்தொன்று பூண்டி ஊன்றீஸ்வரர் திருக்கோயில், திருவள்ளூர். இருநூற்று ஐம்பத்திரண்டு திருக்கண்டலம் சிவானந்தீஸ்வரர் திருக்கோயில், திருவள்ளூர். இருநூற்று ஐம்பத்து மூன்று திருவொற்றியூர் படம்பக்கநாதர் திருக்கோயில், திருவள்ளூர். இருநூற்று ஐம்பத்து நான்கு பாடி திருவலிதாயம் திருவல்லீஸ்வரர் திருக்கோயில், சென்னை. இருநூற்று ஐம்பத்தைந்து வடதிருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயில், சென்னை. இருநூற்று ஐம்பத்தாறு திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று ஐம்பத்தேழு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயில், சென்னை. இருநூற்று ஐம்பத்தெட்டு திருக்கச்சூர் கச்சபேஸ்வரர் மருந்தீஸ்வரர் திருக்கோயில், செங்கல்பட்டு. இருநூற்று ஐம்பத்தொன்பது திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயில், சென்னை. இருநூற்று அறுபது திருவடிசூலம் ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று அறுபத்தொன்று திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று அறுபத்திரண்டு அச்சிறுபாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம். இருநூற்று அறுபத்து மூன்று திருவக்கரை சந்திரமவுலீஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று அறுபத்து நான்கு ஒழிந்தியாம்பட்டு அரசலீஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று அறுபத்தைந்து இரும்பை மகாகாளேஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம்.
இருநூற்று அறுபத்தாறு திருவஞ்சிக்குளம் மகாதேவர் திருக்கோயில், திருச்சூர். இருநூற்று அறுபத்தேழு திருக்கோகர்ணம் மகாபலேஸ்வரர் திருக்கோயில், உத்தர் கன்னடா. இருநூற்று அறுபத்தெட்டு ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் திருக்கோயில், கர்னூல். இருநூற்று அறுபத்தொன்பது திருகோணமலை கோணேஸ்வரர் திருக்கோயில், இலங்கை. இருநூற்று எழுபது மன்னார் மாவட்டம் திருக்கேதீஸ்வரர் திருக்கோயில், இலங்கை. இருநூற்று எழுபத்தொன்று திருவிடைவாசல் புண்ணியகோடியப்பர் திருக்கோயில், திருவாரூர். இருநூற்று எழுபத்திரண்டு கிளியனூர் அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில், விழுப்புரம். இருநூற்று எழுபத்து மூன்று கேதார்நாத் கேதாரீஸ்வரர் திருக்கோயில், ருத்ரபிரயாக். இருநூற்று எழுபத்து நான்கு கோணேஸ்வரர், திரிகோணமலை.